தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இங்கிலாந்து நாட்டிற்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இங்கிலாந்து நாடு என்பது ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள நான்கு நாடுகளுள் பெரியதாகும். மேற்கிலே இது வேல்ஸ் நாட்டையும் வடக்கில் ஸ்காட்லாந்து நாட்டையும் நில எல்லைகளாக கொண்டுள்ளது. இந்நாட்டின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த நாட்டிலே சுமார் ஆறு கோடிக்கு அதிகமான மக்கள் தொகையை நிற மக்கள் தொகையுள்ள இந்த நாட்டிலே கர்த்தருடைய ரட்சிக்கிற கரம் நீட்டப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். முப்பத்தி ஆறு பெரு மாவட்டங்கள் இதிலே உள்ளன. இவை இங்கிலாந்தில் உள்ள ஆறு பெரு மாவட்டங்களின் உட்பிரிவுகளாகும். இந்த இங்கிலாந்து தேசத்திலே கிறிஸ்தவம் நாற்பத்தி ஆறு சதவீதமும், மதம் இல்லை என்ப என்பவர்கள் முப்பத்தி ஆறு சதவீதமும், இஸ்லாம் ஆறு சதவீதமும், இந்து மதம் ஒன்று பாயிண்ட் எட்டு சதவீதமும் இங்கு இருக்கிறது. அதுபோக சீக்கியம், பௌத்தம், யூத மதம் என்று சிறிய அளவிலே இருக்கிறார்கள். இன்றைய நாளிலும் இங்கிலாந்தின் ரட்சிப்புக்காக இங்கிலாந்து தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகும்படியாய், ரட்சிப்பு அந்த தேசத்துக்கு ஒரு மதிலாய் அரணாய் இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இங்கிலாந்து தேசத்துக்காக நாங்கள் தெய்வ சமூகத்துல வருகிறோம். ஆண்டவரே, சுமார் ஆறு கோடிக்கு ஆண்டவரே உள்ள மக்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் அவர்களை நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களை கர்த்தர் ரட்சித்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நாற்பத்தி ஆறு சதவீதம் ஆண்டவரே கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்கள் தேவனுக்கு சாட்சியுள்ள நடக்கையின் மூலமாய் தங்களை பிரதிபலிக்கிற கிருபையை கர்த்தர் தாங்க. தேவனை பிரதிபலிக்கட்டும் ஆண்டவரே. அந்த கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. விசேஷமாய் ஆண்டவரே, இங்குள்ள அரண்மனையிலே கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் துரு கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, விக்டோரியா மகாராணி காலத்துல உண்டான ஒரு எழுப்புதல் ஆண்டவரே அந்த இங்கிலாந்து தேசத்தின் அரண்மனைக்குள்ள இருக்கிற ஒவ்வொருவர் மேலையும் கர்த்தர் ஊற்றியருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு மாவட்டங்கள் மீதும் கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படட்டும். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆளுகை செய்கிறவர்கள் தேவ ஞானத்தோடு ஆளுகை செய்கிற கிருபையை தாங்க. ஆண்டவரே, எல்லா பாவ பழக்க வழக்கங்களிலிருந்தும் அந்த நாடு விடுவிக்கப்படட்டும். அந்த நாட்டின் மக்கள் விடுவிக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, பாவத்தை துணிகரமாய் செய்யாதபடி தங்களை காத்துக்கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, மதமே இல்லை என்று சொல்லி ஆண்டவரே பின்பற்றி கொண்டிருக்கிற மக்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன் சுவாமி. மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் அழிந்து அறிந்து கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இங்கிலாந்து தேசமானது தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள ஜெபமாய் ஆண்டவரே தேசமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. இங்குள்ள மக்கள் ஆண்டவரே, ஆண்டவரே சிறுவர்கள், வாலிபர்கள், முதியோர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சித்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இங்கிலாந்து தேசத்துல கர்த்தர் தாமே ஆண்டவரே ஆளுகை செய்தருளுங்க ஆண்டவரே. ரட்சிப்பையே அதற்கு நீங்க மதிலாய் கர்த்தர் தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.